நீலகண்டன் யாருன்னு கேட்க கூடாது உங்களை எனக்கு எப்படி தெரியும்னு தெரியும் ஆனா நான் கேள்விக்கு நீங்க நீங்க பதில் சொல்லணும் ஏன் இப்படி ஒரு கோழையாவே இருக்கீங்க சார் நினைச்ச அப்பா அம்மாவுக்கு நான் அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன் கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனால நினைச்ச குழந்த பருவம் கிடைக்கல கிடைச்ச குழந்த பருவம் தான் கிடைச்சது கிடைச்ச குழந்த பருவம் கிடைச்சதுனால நினைச்ச பள்ளிக்கூடத்துல படிக்கல கிடைச்ச பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன் கிடைச்ச பள்ளிக்கூடத்துல படிச்சதுனால நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல கிடைச்ச உத்தியோகம் தான் கிடைச்சது கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சதுனால நினைச்ச பொண்டாட்டி கிடைக்கல கிடைச்ச பொண்டாட்டி தான் கிடைச்சா அதுக்கப்புறம் என்னால் இருக்க முடியும் இவர் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா நினைச்ச மனுஷனை நீங்க கொண்டு உட்கார வைக்கல கிடைச்ச மனுஷனை தான் உட்கார வச்சிருக்கீங்க கிடைச்ச மனுஷனை உட்கார வச்சதுனால நீங்க நினைச்சபடி அவரால பேச முடியாது அவருக்கு கிடைச்சபடி